அனைவருக்கும் என் அன்பின் வணக்கங்கள். கையெழுத்து கல்வியோடு மிக நெருங்கிய தொடர்புடையது. இந்த கையெழுத்து மிக அழகாக இருக்க வேண்டும் என்பதே நம் அனைவரது ஆசை. கையெழுத்து எப்படி எழுத ஆரம்பித்தால் அழகாக இருக்கும் என காந்தியடிகள் மிக அருமையாக அவரது சுயசரிதையில் கூறியுள்ளார். அதை இன்று நாம் பார்ப்போம். கையெழுத்து நன்றாக இருக்க வேண்டியதும் படிப்பின் ஒரு பகுதி. குழந்தைகளுக்கு எழுத்துக்களை எழுதுவதற்கு கற்றுக் கொடுப்பதற்கு முன்னால் சித்திரம் வரைய கற்றுக் கொடுக்க வேண்டும். பூக்கள், பறவைகள் போன்றவைகளை குழந்தைகள் பார்த்தே தெரிந்து கொள்வதைப் போல எழுத்துக்களையும் குழந்தைகள் பார்த்தே தெரிந்து கொள்ளட்டும். பொருட்களை பார்த்து அவற்றை வரைய கற்றுக்கொண்ட பிறகு எழுத்துக்களை எழுத கற்கட்டும். அப்பொழுது அக்குழந்தையின் கையெழுத்து மிக நன்றாக அமையும் என காந்தியடிகள் மிக அழகாக கூறியுள்ளார். உண்மையிலேயே காந்தியடிகளின் இந்த கருத்து மிக சரியானது என எனக்கும் தோன்றுகிறது. நன்றி, வணக்கம்.